ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ம். ஏன் லீவு?
மதிப்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே,
ம். ம். சரி, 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 சரி. நான் கூப்பிட்றேன்.
உங்களுடைய அன்பு சகோதரர் எஸ் மொஹிதீன் ஷாகுல் ஹமீது, கன்னியாகுமரி மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு தலைவர், சிறுபான்மை துறை தலைவர், மாதவலாயம் ஜமாத்தினுடைய தலைவர், எம்எஸ்ஹெச் நற்பணி மன்றம் பொதுமக்கள் குறைகளை அரசுக்கு தெரிவிப்பவர்.
எட்டு மணி.
நல்ல செய்திகளை மக்கள் என்னிடம் சொல்லும்போது நாள் தவறாமல் உடனுக்குடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் சென்று மனு கொடுத்து அந்த குறைகளை தீர்த்து வருகிறேன். சுமார் நாற்பது ஆண்டு காலம் இதே தொழிலை செய்து வரக்கூடிய ஒரு சமூக சேவகருக்கு ஒரு வக்பு வாரியத்தில் ஒரு பதவி கிடைக்கவில்லை. ஆனால் நான் வந்து ராஜ்யசபா எம்பிக்கு கூட ஒரு மனுவை கொடுத்திருக்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வரும்போது மாநில தலைவர் அவர்களிடம் மனுவை மார்த்தாண்டத்தில் வைத்து கொடுத்தேன். அவரும் ஆகட்டும் பார்க்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். முதலமைச்சர் அவர்களிடமும் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். அவரும் மனுவை பரிசீலனை செய்து நான் அனுப்புவதாக உறுதி கூறியிருக்கிறார். என்னுடைய அருமை நண்பர் வசந்தகுமார் அவர்களுடைய மகனார் எம்பி அவர்களிடமும் கூறியிருக்கிறேன். காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணியில் ஒரு காங்கிரஸ்காரருக்கு ஒரு சிறிய பதவி கூட கிடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிறதே, அதை நீங்களும் சொல்ல வேண்டும். நான் வக்பு வாரியத்தில் ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொறுப்பாளராக கேட்டு மனு தந்திருக்கிறேன். அதை நீங்கள் ஆவணம் செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறேன். நேற்றைய முன்தினம் மாதவலாயம் ஊரில் உள்ள மாணவர்களுக்கு இடையூறாக நாய்கள் வந்து கா கால்களை கடித்து விட்டது, குழந்தைகளை கடித்து கடிக்கிறது என்று சொன்னார்கள். இதையும் இந்த மனுவை கொடுப்பதற்கு நேற்றைய தினம் வந்து பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமையாக இருந்ததால் அதை பத்திரிகையில் கொடுத்துவிட்டு போய் இன்று இந்த மனுவை கொடுப்பதற்கு வரும்போது நேற்றைய தினம் ஒரு கோரிக்கை வந்தது. இடலாக்குடியில் இந்த நாற்பத்தி எட்டாவது வார்டில் உள்ள மக்கள் வாகனங்களில் போகும்போது மாடுகள் இரவு நேரங்களில் ரோடுகளில் படுத்து கிடக்கிறது, போகும்போது இடையூறுகள் செய்கிறது, அதனால் விபத்துக்கள் வருகிறது என்று கூறியதையும் எழுதி கொடுத்திருக்கிறேன். விவசாயிகளுடைய பொது நலன் கருதி எல்லா கால்வாய்களையும் தூர்வார வேண்டும் என்று விவசாய கூட்டத்திலும் மனு கொடுத்திருக்கிறேன். இப்படி பொதுமக்களுடைய குறைகளை அரசுக்கு தெரிவித்து வருவது நான் தான் மாதவலாயம் ஜமாத்து தலைவர். என்னிடம் கேட்காமல் காவல்துறை அதிகாரி ஊரில் உள்ள மக்களுக்கு இடையூறாக ஊரில் தெருக்களில் கூட்டங்கள் நடத்துவதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறார். அதை அன்போடு நான் கூறுவது என்னவென்றால், பொதுமக்களுக்கு இடையூறுகள் வராமல் அதை வந்து நாகர்கோயில் ஸ்டேடியத்தில் கூட்டத்தை வைக்கலாம், அதே சமயத்தில் ஊரில் வேற இடங்களில் கிரவுண்டில் வைக்கலாம். இப்படியெல்லாம் பல இடங்கள் இருக்கிறது. கல்யாண மண்டபங்களில் நடத்தலாம். தேவையான ஒரு விஷயங்களுக்கு என்னிடம் கேட்காமல் அவரும் எனக்கு இடையூறுகளை வேறு நபர்களிடம் கேட்டு இடையூறுகளை செய்து வருவதால் அதையும் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று இன்று காவல்துறை அதிகாரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களோடு இருந்து மனுக்களை வாங்கும்போது நானும் அதை கூறியிருக்கிறேன். இப்படிப்பட்ட காரியங்களை செய்து வருகிறேன் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்தி எல்லோரும் வாழ்க வளமுடன், நீடிய ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் தர வேண்டும். எங்களுடைய நண்பர் வசந்தகுமாருடைய மகனாருக்கு வாக்களித்ததற்கு உங்களுக்கு நன்றி சொல்லி விரைவில் உங்களை நேரில் வந்து பார்த்து நன்றி சொல்வதற்கு அவரை அழைத்து வருகிறேன் என்று உறுதி கூறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.